தொழில் வளத்துக்கு சிறந்தது இந்த மனோரஞ்சிதம் பூ. அதை எப்படிலாம் பண்ணலாம், எப்படி தொழில் வளர்க்கலாம், அதை வச்சு எப்படி தொழில் நல்லா முன்னேற்றம் கிடைக்குங்கிறத பற்றி நம்ம ஏற்கனவே நல்ல ஒரு அனுகூலம் ஐஸ்வர்யம் இருக்கும். ரெண்டாவது என்னென்னா, நமக்கு இந்த திருஷ்டி இந்த மாதிரி ஏதாவது தொழில் வளத்தை கெடுக்கக்கூடிய நெகட்டிவ் தன்மைகள்லாம் ஏதாவது இருந்தால், இதுக்கு ஆப்போசிட்டாக நமக்கு சரியில்லை, தீட்டு இருக்குது, நம்ம தொழிலை வந்து வளர விட மாட்டேங்குது, ஏதோ ஒரு தடுப்பு இருக்குது அப்படின்னா அதை வந்து இதில் இந்த மாதிரி பண்ணும்போது அதோடைய வேகம்லாம் குறைஞ்சிரும். ரொம்ப விசேஷமானது இது. ஏன் கொஞ்சம் டைம் எடுத்து செய்யணும், இவ்வளோதான் வேலை. இன்னும் வீட்லேயும் தாராளமாக செய்யலாம், எங்கனாலும் இதை செய்யலாம். செஞ்சோம்னா நமக்கு ஒரு நல்ல பலனும் நல்ல பலமும் கிடைக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மனோரஞ்சிதம் பூவை பற்றி ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அதுலேயே இன்னொரு ரகம் தான் இப்போ பார்க்க போகிறோம். தொழில் வளத்துக்கு சிறந்தது இந்த மனோரஞ்சிதம் பூ. அதை எப்படிலாம் பண்ணலாம், எப்படி தொழில் வளர்க்கலாம், அதை வச்சு எப்படி தொழில் நல்லா முன்னேற்றம் கிடைக்குங்கிறத பற்றி நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். அதை அந்த வீடியோ பார்த்துங்க, இல்லைன்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோலையும் இருக்கலாம், அது பார்த்துக்குங்க. இப்போது அதை வச்சு அப்படியே இன்னொரு ஒரு விஷயம் செய்யலாம். என்னென்னா, அது தேவையான அளவுக்கு அந்த மனோரஞ்சிதம் பூ வாங்கிக்கிங்க. வாங்கி அதை கொண்டு வந்து என்ன பண்ணுங்கள், நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிருங்க. மிக்சியில் அடிக்கக்கூடாது, நம்ம அந்த கல்வத்தில் தான் அரைக்கணும். இப்போ நம்ம கல்வெல்லாம் வச்சு அரைக்கிறது இல்லைன்றதுனால அம்மி இம்மி இப்போ அதெல்லாம் யாரும் பயன்படுத்துறது இல்லைன்றதுனால மிக்சியில் வச்சு அடிச்சிங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த மிக்சியை நல்லா அலம்பிக்கிங்க. ஏற்கனவே உப்பு தன்மையோ அல்லது காரத்தன்மையோ அந்த மிக்சியில் இருக்கக்கூடாது. நம்ம மசாலாலாம் அடிச்சிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி எந்த ஒரு தன்மைகளும் அதில் இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சம் அரிசியை போட்டு நல்லா மிக்சியில் அடிச்சிங்கன்னு வச்சிங்களேன், நமக்கு அந்த இடத்துல எங்கேயாவது காரத்தன்மையோ உப்பு தன்மையோ இருந்தால் அதை சுத்தி சுத்தம் பண்ணிவிடும். எடுத்து அதை எடுத்து கொட்டிட்டு கொட்டிட்டுனா கோழி கிழிக்கு அதுக்காக அந்த இதை போட்டுட்டு ஒரு வாட்டி நல்லா அலம்பிக்கணும். அலம்பிட்டு இப்போ மிக்சியில் அடிக்கலாம். இதை மிக்சியில் போட்டு அடிக்கணும்னா தண்ணி நிறைய ஊற்றவே கூடாது. அதில் நான் அதுலேயே அது வந்து ஏற்கனவே அது வந்து இப்போ பூ வந்து எப்படி இருக்கும், ஒரு ஈரப்பத தன்மையில் தான் இருக்கும். அடித்து முடித்தோம்னா அது உங்களுக்கு சட்னிக்கு அரைச்ச மாதிரி ஆகிடும். அது அதை அப்படியே எடுத்து வெத்தலையிலையாது இல்லை வாழலையிலையாது இல்லைன்னா தையலை ஏதாவது ஒரு இலைத்தன்மை இருக்கணும். அதில் இலைத்தன்மையில் வச்சு அப்படியே தட்டி, இப்போ இந்த இந்த வடை தட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி தட்டி காய வச்சுருங்க. நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா காயுதோ காயணும். அது நல்லா காஞ்ச உடனே திரும்பி எடுத்து மிக்சியில் அடிச்சிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு காஞ்ச உடனே எப்படி ஆகும்னா அந்த வரட்டி மாதிரி ஆகிடும். இப்போ திரும்ப மிக்சியில் அடிச்சாங்கன்னா பொடி மாதிரி ஆகிடும். இப்போ ஈரமே இருக்காது, பொடித்தன்மையாக ஆகிடும், இப்போ பவுட்ரு மாதிரி ஆகிடும் பாருங்க. இந்த இதை தயார் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து சாம்பிராணி, இந்த பால் சாம்பிராணி இருக்குது பாருங்க, அந்த சாம்பிராணியை பொடி பண்ணி அந்த பொடியோடு இதை கலந்துக்கணும். சாம்பிராணி பொடியோடு சேர்ந்து இதை கலந்துக்கணும். கலந்துட்டு இப்போ இதை நம்ம இப்போ நம்மளுடைய தொழில் வளமிக்க இடத்துல வீட்டில் வீட்டில் வீட்லேயும் பண்ணலாம். வீடு, கம்பெனி, ஆஃபீஸு, ஃபேக்ட்ரி, கடை, எங்கனாலும் சரி சாம்பிராணி பொடியில் அந்த புகையை போட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு அனுகூலம் ஐஸ்வர்யம் இருக்கும். ரெண்டாவது என்னென்னா, நமக்கு இந்த திருஷ்டி இந்த மாதிரி ஏதாவது தொழில் வளத்தை கெடுக்கக்கூடிய நெகட்டிவ் தன்மைகள்லாம் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் விலகிடும். இதுக்கு ஆப்போசிட்டாக நமக்கு சரியில்லை, தீட்டு இருக்குது, நம்ம தொழிலை வந்து வளர விட மாட்டேங்குது, ஏதோ ஒரு தடுப்பு இருக்குது அப்படின்னா அதை வந்து இதில் இந்த மாதிரி பண்ணும்போது அதோடைய வேகம்லாம் குறைஞ்சிரும். ரொம்ப விசேஷமானது இது. ஏன் கொஞ்சம் டைம் எடுத்து செய்யணும், இவ்வளோதான் வேலை, இன்னும் கஷ்டப்படுற வேலையே கிடையாது. அரைக்கணும், காய வைக்கணும், காஞ்ச உடனே திரும்பியும் அரைச்சி பொடி பண்ணிக்கிட்டு அந்த பொடியை சாம்பிராணியில் போட்டு போட்டுக்க வேண்டியதான். நெருப்பு தேவைங்கிறவங்களுக்கு நெருப்பு எப்படின்னு ஏற்கனவே நிறைய இதில் சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போலாம் அடுப்புக்கறி யாரும் வச்சுக்கலன்றதுனால என்ன பண்ணணும், கொட்டாங்குச்சி எடுத்து கேஸ் அடுப்புலேயே கவுத்து வச்சு பற்ற வச்சோம்னா இதுக்கு கொஞ்சம் அப்படியே சூடு பிடிச்சிக்கும். இது எரிய இது நல்லா எரியும் போது எடுத்து ஒரு முறத்துலேயோ ஒரு பாண்டுலேயோ இல்லை ஏதோ ஒரு தட்டில் கூட வச்சு அந்த நெருப்பில் வந்து இதை போடலாம். சாம்பிராணி போடணும்னா போட்டுக்கலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு தொழில் வளத்தில் இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவ் தன்மையும் விலகிடும். வீட்லேயும் தாராளமாக செய்யலாம், எங்கனாலும் இதை செய்யலாம். செஞ்சோம்னா நமக்கு ஒரு நல்ல பலனும் நல்ல பலமும் கிடைக்கும். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.